ஓம் சாந்தி. நம்மக்கிட்ட ஒத்து போகக்கூடிய ஒரு குணம் ரொம்ப அவசியமாக இருக்குது. வீட்டில் இருக்கும்போது கூட பாருங்கள், ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், இன்னொன்று பிடிக்காது. ஆனால் நமக்கு அது ஆப்போசிட்டாக இருக்கும். இதுதான் சரியும்பாங்க, இது தவறும்பாங்க, இது எனக்கு வேணும், இது வேண்டான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஆனாலும் நம்ம அன்பு இருக்கக்கூடிய காரணத்தினால சரி சொல்கிறாங்களா, இதுதான் வேணுமா, சரி ஓகே, இதுதான் பிடிக்குதா, சரி ஓகே, இங்கே தான் போகணுமா, சரி ஓகே போகலாம் அப்படின்னு நிறைய வந்து மற்றவங்களோட ஆப்ஷனுக்காக விட்டு கொடுக்குறவங்க இருப்பாங்க. அதுக்கு பேர் தான் வந்து ஒத்து போகிறது. இல்லை எனக்கு என்ன பிடிக்குமோ, எனக்கு எது சரியோ அதுதான் நீ செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அந்த இடத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும், நம்மளோட குடும்பத்தோட நிம்மதி கெட்டு போயிடும். இப்போ இதை எப்படி நம்ம குடும்பத்தில் செய்கிறோமோ அப்போ வந்து ஒருத்தர் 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 கூட விட்டு கொடுத்து அந்த ஒத்து போகும்போது அன்பு இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம மேனேஜ் பண்ணிட்டு போகிறோம். அதே போல் தான் ஆஃபீஸில் இருந்தாலும் நம்ம கருத்துக்களை நம்ம சொல்லலாம். நமக்கு என்ன வந்து ஒரு விஷயத்தில் கருத்து இருக்கும், ஆனால் அதை மேலே இருக்கிறவங்க ஏற்றுக்கல, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் மேக்ஸிமம் என்ன கருத்து சொல்கிறாங்களோ அது நம்மளுடைய கருத்துக்கு மாறாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் நம்ம ஒத்து போயிடணும். சரி, நம்மள ஒருத்தரோட கருத்து இப்படி இருக்குது, சரியாக தான் இருக்குது, ஆனால் அவங்க நாலு பேர் சேர்ந்து சொல்கிறாங்கன்னா அது கூட நம்ம ஒத்து போயிடலாம். இப்படி நம்ம போகும்போது தான் நம்ம அங்கேயும் ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையில் வேலை பண்ண முடியும். இல்லாட்டினா நம்ம இந்த ஒத்து போகக்கூடிய தன்மை இல்லைன்னா ஃபஸ்ட்டு நம்ம நிறைய மனுஷங்களை ஒதுக்க ஆரம்பிச்சிருவோம். நிறைய பேரை நம்ம வந்து எதிரியாக நம்ம பார்ப்போம், வெறுப்பு வரும். இதெல்லாம் வாழ்க்கையில் அதிகமாச்சுன்னா நம்ம வீட்லேயே ஆகட்டும் இல்லை ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் நம்ம ஒரு நல்ல மனநிலையோடு வாழ முடியாது. அதில் ஒத்து போகிறதுங்கிறது எனக்கு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கடைப்பிடித்தோன்னா எப்பொழுதுமே நம்ம மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்க முடியும். ஓம் சாந்தி.